NCRB வெளியிட்ட பெண்களுக்கு எதிரான கிரைம்ஸ் ரிப்போர்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல NCRB என்னென்னா நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ. இவங்க வந்து 2023 கொடுத்த ரிப்போர்ட்டை தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ புது ரிப்போர்ட் எதுவும் அவைலபிளாக இல்லை. 2023 பெண்களுக்கு எதிராக நடந்த கிரைம்ஸ் எவ்வளோன்னா 4.48 லேக்ஸ், அதாவது 2022 விட 0.7% அதிகம். இதில் வந்து டாப் 3 மேஜர் கிரைம் பர்சன்டேஜ் எது எதில் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அப்புறம் ரிலேட்டிவ் சைட்லேருந்து நடந்த கொடுமைகள் எவ்வளோன்னா 29.8%. இதுதான் மேஜர் ஷேரு. இதில் கிட்னாப்பிங் சம்மந்தமான கொடுமைகள் வந்து கிட்டத்தட்ட 19.8%. அப்புறம் வந்து பெண்களோட மாடஸ்டி சம்பந்தமான குற்றங்களோட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18.71%. அப்புறம் எந்த ஸ்டேட்டில் வந்து பெண்களுக்கு எதிரான அதிகமான குற்றங்கள் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான். எவ்வளோன்னா 66,381 கேசஸ். அப்புறம் அடுத்தடுத்த பிளேசஸில் மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், வெஸ்ட் பெங்கால், மத்திய பிரதேஷ். இறைவன் நாடினால் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.